நம்பியூர் ஒன்றியத்தில் வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா கோபி சட்டமன்ற உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நம்பியூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கோசனம் ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் முடிவற்ற பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நம்பியூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுப்பிரமணியம் தலைமை வழங்கினார். நம்பியூர் ஒன்றிய அதிமுக செயலாளர்கள் நம்பி சுப்பிரமணியம், ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கோபி சட்டமன்ற உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் நம்பியூர் அருகேயுள்ள மூணாம் பள்ளி பஸ் நிறுத்தத்தில் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நிழற்குடைக்கு அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து கோசனம் ஊராட்சிக்குட்பட்ட பொத்தப்பாளையம் பகுதியில் முழு நேர நியாய விலைக்கடை அலுவலக கட்டிடம் பனிரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தை வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா, ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ரங்கசாமி, ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சுனா, நம்பியூர் மற்றும் ஏலத்தூர் பேரூராட்சி அதிமுக செயலாளர் உள்பட கலந்து கொண்டனர்.
ஏதோ ஒரு பிள்ளைங்க உள்ள வரட்டும், வழி விடு. சரி,
ஊதுபத்தி எடுத்துட்டாரு.